வணக்கம் இது தமிழ்கோரலின் சிறப்பினர்கானல் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிற அவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர்மணி அவர்கள் சார் வணக்கம் சார் சார் வணக்கம் அலகாபாத் உயர் நீதிமன்ற நீதிபதி ஒருவர் கம்யூனா அவர் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு ஹேட் ஸ்பீச் மேக்ஸ்க்கு நீங்க வந்து இன்டர்னலா எந்த விசாரணை எடுப்பதோ நடவடிக்கையோ செய்ய வேண்டாம் ராஜ்யசபால நாங்க பார்த்துப்போம் அப்படின்னு தன்கர் அவர்கள் செக்ரட்டரியேட்ல இருந்து கடிதம் போயிருக்கு இதன் மூலமாக ஜுடிஷரியனுடைய பவர் உள்ளே போயிருக்காங்க பார்லிமெண்ட்லையும் அந்த இம்பீச்மெண்ட் மோஷனை அலோ பண்ணாரா இல்லையான்னு தெரியாமலே வச்சிருக்காரு அப்படின்னு கபில் சபையில் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு எப்படி பாக்குறீங்க சார் என்னுடைய பேக்ரா என்ன சார் ஆமாம் இது ஜஸ்டிஸ் ஷேகர் யாதவோட ஸ்பீச் சம்மந்தப்பட்டது அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் விஹெச்பியோட ஒரு லாயர்ஸ் கான்ஃபரன்ஸ் அலகாபாத் உயர் நீதிமன்ற வளாகத்தில் நடக்குது அதில் பேசும்போது தான் ரொம்ப ஆபத்தான கருத்துக்களை நீதிபதி ஷேகர் யாதவ் அலகாபாதில் பணியாற்றக்கூடிய உயர் நீதிமன்ற நீதிபதி அவர் தெரிவித்தார் இந்த நாடு வந்து பெரும்பான்மை இந்துக்களுக்கு சொந்தமானது இந்த மத இந்த இந்து மதத்துக்குள்ளே எவ்வளோ தூரம் உங்களுக்கு இழிவுபடுத்தப்பட்டாலும் நீங்கள் தான் இருக்கணும் வெளியில் போனீங்கன்னா மாற்று மாதத்தினர் உள்ளே வந்துடுவாங்க இந்தியாவை துண்டாடிடுவாங்கன்னா ஹெட் ஸ்பீச் டு த கோர் அரசியலம்பு சாசனத்துக்கு முழுக்க விரோதமானது சட்டத்துக்கு விரோதமானது குறைந்தபட்ச நியாய தர்மங்களுக்கு விரோதமான ஒரு ஸ்பீச்சை அவர் கொடுக்குறார் இது எந்த அளவுக்கு சீரியஸாக போகுதுன்னா உச்சநீதிமன்றமே இதை வந்து சோ மொட்டவோ காக்னிசன்ஸ் எடுக்குது என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்கும் ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் தலைமை நீதிபதியாக இருக்கும்போது கடந்த டிசம்பர் மாதம் என்று நினைக்கிறேன் விசாரணை கேட்குறாங்க அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி அறிக்கை கொடுக்குறார் அவர் என்ன அறிக்கை கொடுத்தாருன்னு தெரியல பட் அக்கார்டிங் டு கபில் சிப்பல் அவர் என்ன சொல்றாருன்னா அந்த உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஷேகர் குப்தா இப்படி ஷேகர் யாதவ் இப்படி பேசினது உண்மைதான் அதாவது வந்து அறிக்கைன்றதோட அர்த்தம் என்னன்னா

அதன் பிறகு ஒரு இன்ஹவுஸ் கமிட்டி நடந்துகிட்டு இருக்குது இதுக்கு நடுப்புற தான் வந்து ராஜ்யசபா சேர்மேன் இதுக்கு நடுப்புற என்ன ஆகுதுன்னா ஐம்பத்தஞ்சு எம்பிக்கிட்ட கையெழுத்து வாங்கி இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு ராஜ்யசபா சேர்மேனு தன்கர்கிட்ட கபில் சிப்பல் பெட்டிஷன் கொடுக்குறாங்க அது கொடுத்த பிறகு அந்த சிக்னேச்சர்ஸை வெரிஃபை பண்ற வேலையை ராஜ்யசபா செக்ரடேரியட் ஆரம்பிக்கல யூஷுவலா இம்பீச்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ் என்னன்னா வந்து மினிமம் ஐம்பத்தஞ்சு அஞ்சு எம்பிஸ் கிட்ட சைன் வாங்கணும் சைன் வாங்கி நீங்க கொடுத்தீங்கன்னா ராஜ்யசபா செக்ரட்டேரியட் ஆர் லோக்சபா செக்ரட்டேரியட் அந்த எம்பிஸ் வந்து அவங்க கையெழுத்து தானு வெரிஃபை பண்ணுவாங்க இந்த மாதிரி ஒரு ஒன்பது பேர் இல்லைன்னு இல்லைன்னு சொல்லிட்டாங்க எக்ஸாக்ட்லி ஆல்வேஸ் அது பண்ணுவாங்க அதுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா ஜட்ஜஸ் ஆக்ட் படி வந்து இம்பீச்மெண்ட் பண்ணுறாங்கன்னா ஜட்ஜஸ் ஆக்ட் படி த்ரீ மெம்பர் கமிட்டியை போடுவாங்க சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் சுப்ரீம் கோர்ட் ஹை கோர்ட் அண்ட் ஒன் ஜூரிஸ்ட் போடுவாங்க த பேசிஸ் ஆஃப் தட் ரிப்போர்ட் தான் வந்து இம்பீச்மெண்ட் மோஷனே நகரும் நான் இப்போ இன்ட்ரெஸ்டிங்லேயே என்ன இருக்குது இந்த இம்பீச்மெண்ட் மோஷனுக்கான இந்த பெட்டிஷனை கபில் சிப்பல் சப்மிட் பண்ண பிறகு ராஜ்யசபா செக்ரட்டேரியட்லேருந்து சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா எழுதின கடிதத்தில் நீங்கள் வந்து இன்ஹவுஸ் ப்ரொசீடிங்ஸை ஸ்டாப் பண்ணுங்கள் நாங்கள் வி வி ஆர் ஆர் கண்டக்டிங் அண்ட் இம்பீச்மெண்ட் மோஷன் சீஸ் ஆஃப் தி இது ரொம்ப ஆபத்தானதுன்னு கபில் சிபல் ஏன்னு சொல்றீங்கன்னா இன்ஹவுஸ் ப்ரொசீடிங்ஸ் இம்பீச்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ் இது ரெண்டையும் நம்ம குழப்பம் இப்ப இவர் மேட்டர்ல ஜஸ்டிஸ் இந்த மேட்டர் டெல்லி ஜட்ஜு யஷ்வந்த் வர்மா கேஸ்ல வந்து காசு அவர் வீட்டுல தான் எடுத்தாங்கன்னு அந்த த்ரீ ஜட்ஜஸ் ரிப்போர்ட் சுப்ரீம் கோர்ட் அப்பாயிண்டட் த்ரீ ஜட்ஜஸ் கமிட்டி ரிப்போர்ட் கொடுத்துருக்கு அந்த ரிப்போர்ட் அடிப்படையில் இம்பீச்மெண்ட் மோஷன்னு இப்போ பேசுகிறாங்க அதுக்கே வந்து அபிஷேக் மனு சிங் காங்கிரஸ் எம்பி வந்து அப்போஸ் பண்ணுறாரு ஏன்னு கேட்டிங்கன்னா இம்பீச்மெண்ட் ப்ரொசீடிங்ஸுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டோட இன்ஹவுஸ் கமிட்டி ரிப்போர்ட்டு பத்தாது நீ வந்து முதல்ல இப்போ என்கொயரி கமிட்டி ஜட்ஜஸ் ஆக்ட் படி என்கொயரி கமிட்டியை போட்டு தான் நீ பண்ண முடியும் ஸோ அது ஒரு பக்கம் ஸோ சேகர் யாதவ் மேட்டரில் ஆன் கோயிங் இன்ஹவுஸ் ப்ரொசீடிங்ஸு அதை ஸ்டாப் பண்ணுங்க நாங்கள் இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு போறோம்னு சொல்றதுக்கான அதிகாரமே ராஜசபாவுக்கு கிடையாது அதாவது அவர் என்ன சொல்றாரு கபில் சிபல்னா வந்து தெளிவாக ஒரு பாயிண்ட் சொல்றாரு அதாவது இட்ஸ் வெரி நைசிங் கபில் சிபால் சிபல் ரிமார்கடுசீஜர் இஸ் இனிஷியேட்டட் பை த சிஜேஐ அண்ட் தேர் இஸ் நோ ரிலேஷன் பிட்வீன் திஸ் அண்ட் இம்பீச்மெண்ட் மோஷன் இனிஷியேட்டட் பார்லிமெண்ட் விச் இஸ் கரெக்ட் அது வேற இது வேற இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு இனவ்ஸ் ரிப்போர்ட் தேவையே கிடையாது வெறும் இன்னவர்சிட்டி போட்டை வச்சு நீ இம்பீச்மெண்ட் ஹோஷனுக்கு கொண்டு வர முடியாது இப்போ அதை தான் அவங்க யஷ்வந்த் வர்மா மேட்டரில் ட்ரை பண்ணுறாங்க ஸோ ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்போது நீ ஏன் பண்ணுற இது தெளிவாக இவனை காப்பா இவரை காப்பாற்றறதுக்கு பண்ணுறாங்க ஏன்னா திஸ் ஜட்ஜ் ஷேகர் யாதவ் இஸ் செட்டு ரிட்டையர் இன்ட் ஏர்லி டுவெண்ட்டி சிக்ஸ் அடுத்த இன்னும் நான் ஆறு மாதத்தில் நான் ஆறு ஏழு மாதத்தில் அவர் ரிட்டையர் ஆக போகிறார் அதிகபட்சம் எட்டு மாதத்தில் ரிட்டையர் ஆக போகிறார் ஸோ இன்னஹ் ப்ரொசீடிங்ஸில் வந்து அவருக்கு எதிராக ஸ்ட்ராங்காக ஏதாவது வந்ததுன்னா பிரச்சனையாக போய்டுன்னு அவரை காப்பாற்றுறதுக்கு ஏதாவது இதை விட ஒரு கேவலமான மோடி சென்ட்ரல் கவர்மெண்ட் யூனியன் கவர்மெண்ட் மத்திய அரசு இந்திய வரலாறுல இருந்ததாக சரித்திரமே இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன் ஏன்னா ரெண்டு கேஸுன்னு ஒரு கேஸில் அப்பட்டமாக உச்ச நீதிமன்றத்தோட ஆளுகையில் உள்ள தலையை விட்டு காப்பாற்ற முயற்சி இன்னொரு கேஸில் இன்னொரு ஜட்ஜை வந்து அவரை இம்பீச் பண்ணணுன்றதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை ஆனால் அதுக்கு ப்ரொசீஜரை தூக்கி போட்டுட்டு எங்க இஷ்டத்துக்கு நாங்க ஆடுவோன்றது இன்ஃபேக்ட் இவங்க ஜட்ஜஸ் ஆக்ட் படி த்ரீ மெம்பர் கமிட்டியை போடாம சுப்ரீம் கோர்ட்டோட இன்ஹவுஸ் கமிட்டி ரிப்போர்ட்டை வச்சு இவர் மேல யஷ்வந்த் வர்மா மேல இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வந்தாங்கன்னா இஃப் சம்படி கோஸ் டு சுப்ரீம் கோர்ட் இட் வில் பி ஸ்டேட் சுப்ரீம் கோர்ட்டில் ஆல்ரெடி இது சம்மந்தமாக யஷ்வந்த் வர்மா மேலே ஒரு எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு ஒரு பெட்டிஷன் போகும்பொழுது ப்ளீஸ் கோ அண்ட் கிவ் யுவர் பெட்டிஷன் டு பிரசிடென்ட் அண்ட் த சென்ட்ரல் கவர்மெண்ட்னு ஜட்ஜஸ் சொல்கிறாங்க சொல்கிறாங்க ஏன்னா எங்களோடது இன்னொரு சொன்னாங்க அனுப்பிட்டோம் இதுக்கான இதுக்கப்புறம் அட்ஜுகேட்டிங் அத்தாரிட்டி ஏன்னா அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி தானே டெர்மினேஷனுக்குள்ள போகும் அந்த பவர் வெஸ்டட் ஆன் பார்லிமெண்ட் கோ அண்ட் கிவ் பெட்டிஷன் டு பிரசிடென்ட் அண்ட் யூனியன் கவர்மெண்ட்ங்கிறது தான் சிட்டிங் சுப்ரீம் கோர்ட்ல கொடுத்தது கொடுத்தது அது மட்டும் இல்லை இப்போ இன்னவுஸ் கமிட்டி ரிப்போர்ட் அடிப்படையில் இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வர முடியாது யூ ஹாவ் டு கோ த்ரூ இட் த்ரூ தி ஜட்ஜஸ் ஆக்ட் அப்ப இவருடைய சேகர் யாதவ் கேஸ்ல ஹேட் ஸ்பீச் கேஸ்ல நீங்க ஜுடிஷரி எதுவும் செய்யாதீங்கன்னு அவங்களுடைய அதிகாரத்தை ஹோல்டு பண்ண ட்ரை பண்றாங்க இங்க வந்து டிபேட் பார்லிமெண்டினுடைய கூடாது பண்றாங்களா வந்து சேகர் யாதவ் கேஸ் ப்ராப்பரா இம்பீச்மெண்ட்டுக்கு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் பேசுவாங்க எல்லாரும் அதை மோடி கவர்மெண்ட் லைக் பண்ணாது இவங்க என்ன பண்ணுவாங்க இம்பீச்மெண்ட் மோஷனை எடுக்கவே மாட்டாரு தன்கர் எடுக்கவே மாட்டார் யஷ்வந்த் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்கறதும் தன்கர் தான் ஆமா இங்க ஷேகர் யாதவ் மேல அந்த மோஷன் மேல உட்காந்துட்டு இருக்கிறவரும் அவர் அவர் தான் ஸோ இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வரவே விட மாட்டாங்க கொண்டு வந்தா நீங்க எல்லாத்தையும் பேசணும் எவ்ரி திங் வில் பி டிஸ்கஸ் ஸோ சேகர் யாதவ் ஸ்பீச் மட்டும் இல்ல ரீசெண்டா அந்த மாதிரி வேற எல்லாத்தையும் பேசுவாங்க ஷேகர் யாதவ் ஸ்பீச் வந்து கம்ப்ளீட்டா வெர்பாட்டியமா அங்கே டிஸ்கஸ் பண்ணப்படும் அதனால் அதை எடுக்கவே மாட்டாங்க ஆல்சோ த ட்ரெண்ட் ஆஃப் ரைசிங் சச் கண்ட்ராவேஷன் கமெண்ட்ஸ் ஃப்ரம் துடியூஷியரியம் பேசப்படும் பேசப்படும் எல்லாம் பேசப்படும் இது வந்து ஷேகர் யாதவை சுப்ரீம் கோர்ட்டோட தண்டனையிலேருந்து காப்பாத்துறது இம்பிச்மெண்ட்லேருந்து காப்பாத்துறது நீ எங்கிட்ட உற்றுன்றது நாங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டோம் அது போல் ஜனவரியில் ரிட்டர் ஆகி போயிடுவான் இவ்வளோ தூரம் ஒரு அன்எத்திக்கல் எம்ஆர்எல் இன் நியூமன் நினச்சே பார்க்க முடியாத கேவலமான அரசு இந்திய வரலாறுல இருந்ததே இல்லைங்க எந்த தர்மமும் எந்த நியாய தர்மமும் எந்த கீழான தொழில் பண்ணுறவனுக்கு கூட ஒரு குறைஞ்சபட்ச நியாய தர்மம் இருக்குன்னு எந்த நியாய தர்மமும் குறைஞ்சபட்ச மனசாட்சி நியாய தர்மங்கள் கூட இல்லாத ஒரு படுமோசமான கேவலமான ஒரு அரசு தான் மோடி அரசு இதெல்லாம் வந்து நினச்சி பார்க்க முடியாத அட்டு சுப்ரீம் கோர்ட் அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு எல்லா ப்ராசஸ்ஸையும் இனிஷியேட் பண்ணியிருக்கும் போது நீ எங்ககிட்ட ஒற்றுநி எதுக்கு சொல்கிற

இந்துக்கள் வச்சதான் தான் சட்டம் பெரும்பான்மை தான் இங்க வந்து வில் அதுதான் நடக்கணும் இது ஒரு நொடி கூட நீதிபதியா இருக்க தகுதி இல்லாத நபர் தான் அந்த சேகர் யாதவ் என்றது இந்த விஷயத்த சுப்ரீம் கோர்ட்டு விசாரணைக்கு எடுத்ததுலேருந்தே நான் புரிந்து கொள்ள வேண்டியது அன்ஃபார்ச்சுனேட்லி இது ரொம்ப மோசமான ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம் மிக மிக மோசமான ஒரு காலகட்டத்தில் இந்தியா நகர் நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறது வெளிப்படையாகவே வந்து பெரும்பான்மை மதவாதத்தை மதவாதத்தை ஆட்சியாளர்களை முன்னெடுக்கிறார்கள் இவையெல்லாம் நினைத்து பார்க்க முடியாத ஆபத்துகள் என்றுதான் தோன்றுகிறது இப்போ இதில் வந்து ஜுடிஷியரிக்கும் மோடி கவர்மெண்ட்டுக்குமே இயர் ஒன்ல இருந்தே இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு ஏன்னா என்ஜேசி அவங்க ஆரம்பத்திலே கொண்டு வந்தாங்க கொண்டு வராங்க இமீடியா எடுத்து வாஷ் பண்றாங்க அப்பாயின் அப்படிங்கறதும் கூட ஏன்னா அதுல தீர்ப்புகளில் பேசப்பட்டதுங்கிறது பொலிட்டிகல் உள்ள கொண்டு வராங்க பொலிட்டிக்கல் ரெப்ரரசேடிவ்ஸ்க்கு வீட்டோ பவருங்கறதெல்லாம் கொண்டு வந்ததெல்லாம் சட்டத்தினுடைய ஷரத்தாக இருந்து அப்ப ஜுடிஷியரியையும் இன்னைக்கு ஓரளவுக்கு நிக்கிறது எல்லா காங்கிரஸ் கைப்பற்றியாச்சு மீதம் இருக்கக்கூடிய ஜுடிஷியரியையும் கைப்பற்றணும் அப்படிங்கிற எண்ணத்திலிருந்து இது வருது நம்ம பார்க்க வேண்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் அதுதான் உண்மை எல்லா இன்ஸ்டிடியூஷனும் இன்றைக்கி விழுந்துருச்சு எலெக்ஷன் கமிஷன் கொலாப்ஸ் சிஏஜி கொலாப்ஸ் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா காலில் உட்காந்துருக்குது எஞ்சி நிற்கிறது ஒன்றே ஒன்று தான் ஜுடிஷரி அதை வந்து எப்பாடு பட்டாவது கையில் எடுத்துடணுன்னு பார்க்குறாங்க அது வந்து மோடி டூ பாயிண்ட் ஜீரோவில் சஃபகேஷன் ரொம்ப அதிகமாக இருந்தது நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்றாங்க சுப்ரீம் கோர்ட் வேடிக்கை பார்க்குது அட்டுழியத்தின் உச்சக்கட்டம் கடைசியாக ஒரு பத்து நாள் ஒரு கேம்பெயினுக்கு அலோவ் பண்ணாங்க இன்னொரு சீஃப் மினிஸ்டரை பின்னாடியே போய் கவர்னர் மாளிகை வரைக்கும் கூடவே போய் விரட்டி ஒரு சிஎம் வந்து ஒரு ரவுடி மாதிரி போய் அரெஸ்ட் பண்ணி இது பண்ணாங்க ஒரு கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்ல இருந்தவர் இப்போ முந்நூற்றி நாற்பது முன்னூற்றி மூணு இரநூத்தி நாற்பதாக குறஞ்சதால் கொஞ்சம் ஆட்டம் குறஞ்சிருக்குது இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஈடி அரஸ்ட் இந்த மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோலி இடி அரஸ்ட்லாம் இல்லை ஹை ப்ரொஃபைல் அரஸ்ட் எதுவுமே இல்லை கொஞ்சம் ரிலீஃப் வந்திருக்கு யாகக்குடி கேஸஸ்லையுமே ஆரம்பத்திலேயே இதுக்கான எவிடன்ஸஸ் இருந்தால் கொண்டு வாங்க கேட்குற அளவுக்கு கேட்குற அளவுக்கு வந்துடுச்சு அவுசன் க்ளோஸ்னால் எதாவது பண்ணி பண்ண அறைவு பண்ண டாக்குமெண்ட்டுங்கிற லெவலுக்கு வந்துடுச்சு வந்துடுச்சு அது வந்துடுச்சு ஸோ இது இன்றைய காலகட்டத்தில் வந்து இது அந்த ஜுடிஷியரியை வந்து கண்ட்ரோல் எடுக்கணும்னு தான் முயற்சி பண்ணுறாங்க அது த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிருக்குது ஆனாலும் விஷமத்தை விடுறதா இல்லை ரெண்டு ஜட்ஜஸ் சிக்கலில் மாற்றாங்க இன்ஃபேக்ட் யஷ்வந்த் வர்மாவை விட ஆபத்தானது சேகர் யாதவ் கேஸ் இதுவாவது பணம் அவன் எவ்வளோ லஞ்சம் அவர் ஏவ் வாங்கினார் என்னன்னு தெரியாது தான் லஞ்சம் வாங்குகிறான் லஞ்சத்தை விட ஆபத்தானது பெரும்பான்மை மதவெறி ஷே யஷ்வந்த் சர்மா மேலே காட்டுற அக்கறையை வந்து பா அதில் ஒரு பர்சன்ட் கூட வந்து ஷேகர் யாதவ் விஷயத்தில் காட்டலை ஸோ மோடி ஒரு நல்ல நல்லா விளையாடுதுன்றது மட்டும் நமக்கு ரொம்ப நன்றாக தெரிகிறது இது இது வரைக்கும் இண்டிபெண்ட் இந்தியாவோட ஹிஸ்ட்ரியில் வந்து இம்பீச்மெண்ட் நடந்ததே கிடையாது ஒன்று இந்த ப்ராசஸில் இருக்கும்போதே ரெசைன்மெண்ட் போயிருக்காங்க இல்லை இம்பீச்மெண்ட் மோஷன்ஸ் தோல்வி அடைஞ்சிருக்கு இது யஷ்வந்த் வர்மா கேஸில் வந்து அவங்க இப்போ இனவெஸ் ப்ரொசீடிங்ஸ் படி தான் போயிது இப்போ ஜுடிஷியல் ஆக்ட் படி தான் போய் ஆகணும் ஏன்னா ஸ்பெஷல் மெஜாரிட்டி டூ தேர்டு அதனால் பண்ணி பட் அது இப்போ அவங்களுக்கு இருக்க மெஜாரிட்டியில் அதை பண்ணிவிடுவாங்கன்னு எனக்கு தோணுது என்ன ஒன்று ஜட்ஜஸ் ஆக்சன் படி படி போனோம் ஆனா காங்கிரஸ் வந்து ஏதோ தே ஆர் டெவலப்பிங் சம் ரெசிஸ்டன்ஸ்ன்றாங்க என்னன்னா அந்த இன்னோவுஸ் ரிப்போர்ட்ட நீங்க பப்ளிக்கில் எனக்கு கூட கேட்கல எம்பிஎஸ் ஓட்டு போட போறவங்களுக்கு நீங்க குடுக்கலாம என்ன பண்றீங்க அது எம்பிஎஸ் ஓட்டு வந்து எல்லா விஷயத்துலயும் காஷ்மீருக்கு முன்னூத்தெழுவதை நீக்கினதுல இருந்து ஆப்ரேஷன் சிந்தூர்ல இருந்து எம்பிஸ்க்கு எதுவுமே நான் கொடுக்க மாட்டேன் ஃபாரின் டிப்ளமெட்ஸுக்கு கொடுப்பேன் ஃபாரின் லீடர்ஸுக்கு கொடுப்பேன்ற அயோகிய தனத்தை பண்றீங்களா அது நடக்காது இன்னோஸ் ரிப்போர்ட்டை வந்து எம்பிச்மெண்ட் மோஷனுக்கு முன்னால எம்பிஸுக்கு கொடுக்கணும் ரெண்டாவது இம்பீச்மெண்ட் மோஷன் இம்பீச்மெண்ட்டுக்கு வெறும் பதில் பத்தாது அது அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும் ஜுடிஷியல் ஆக்ட் படி ஜட்ஜஸ் ஆக்ட் படி நீ த்ரீ மெம்பர் கமிட்டியை கான்ஸ்டியூட் பண்ணணும் ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு ஹை கோர்ட் ஜட்ஜு ஒரு ஜூரிஸ்ட் அவங்க கொடுக்குற ரிப்போர்ட் அடிப்படையில் தான் ஆக்சுவலா ஹைலைட் என்னன்னா தன்கர் ஓப்பன் ஸ்பேஸில் பேசுகிறாரு இன்னவுஸ் கமி ரிப்போர்ட்டுக்கு லீகல் சாங்டிட்டியே கிடையாதுன்னு அவர் பொது வழியில் பேசுகிறாரு ஆனால் மோடி கவர்மெண்ட் அதை அதை பேஸ் பண்ணி இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வர்றதுக்கு போகிறாங்கிறதே அது தன்கிற ஒரு சிக்கலாக சிக்கல் தான் அதான் இது அவ்வளோ சீக்கிரம் நடக்காது பார்ப்போம் இவங்க இந்த பார்லிமெண்ட் செஷனில் அதை கொண்டு வந்துருவாங்க ஜூலையில் பார்லிமெண்ட் செஷன் இருக்குது அதில் கொண்டு வருவாங்க அதிகம் இந்த மாதம் ஜூன்ல ஜூன் ஜூன் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு எமர்ஜென்சிக்கு ஒரு செஷனை மோடி கூட்டுவாருன்றாங்க அது அறிவிப்பு வந்து லெவன்த் அவர்ல தான் வருன்றாங்க இருபத்தி ரெண்டு தேதிக்கு வாக்கில் வரும் இந்த பா இப்போ என்ன கோல்டன் ஜூப்ளி ஆஃப் எமர்ஜென்சி நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல இந்திரா காந்தி ஜூன் டுவெண்ட்டி சிக்ஸ்த்து எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க அதோட பொன்விழா ஆண்டு இந்த ஆண்டு வருது அதில் ஒரு ஸ்பெஷல் செஷனை மோடி பிளான் பண்ணுறாருன்னு முதல்ல தகவல் கடந்த முறை கெசர்டெல்லாம் ரிலீஸ் பண்ணாங்க அரசியலமைப்பு சாசனம் படுகொலை செய்யப்பட்ட நாள் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணாங்க இப்போ இந்த தடவை அதுக்கான ஒரு ஸ்பெஷல் செஷனை மோடி கூட்டுறாரு ஆனால் சிந்தூர் ஆப்ரேஷன் சிந்தூர் பத்தான்கோப்பா பால்காமா பற்றி தான் ஸ்பெஷல் செஷன் வேணும்னு அப்போசன் கேட்டுக்கிட்டு இருக்காங்க நேரத்தில் அதெல்லாம் முடியாது ஜூலைல தான் யூஷுவல் செஷன் ஜூலை டு ஆகஸ்ட்டு விண்டர் இது இப்போ மான்சூன் செஷனா விண்டர் செஷன் மான்சூன் செஷன் அப்படின்றாங்க இதுக்கு நடுப்புற வர தகவல் என்னென்னா வந்து அன்கன்ஃபோம்டு ரிப்போர்ட்ஸ் இந்த மாதம் ஜூன் இருபத்தைந்து இருபத்தாறு தேதிகளில் எமர்ஜென்சி அவசரநிலை காலம் இந்திரா காந்தி கொண்டு வந்த அவசரநிலை காலத்தை பற்றிய அதனுடைய பொன்விழா வர இருப்பதால் ரெண்டு நாளோ ஒரு நாளோ ஸ்பெஷல் செஷன் மோடி கூப்பிட்ருக்காரு அன்றைக்கி காங்கிரஸ் எவ்வளோ திட்ட முடியுமோ திட்டுவாங்க ஆனால் சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூரை பத்தி பால்காம பத்தி பேச விட மாட்டாங்க அது அதனுடைய கோல்டன் ஜூப்ளி அதை நீ வந்து நீடம் ஐம்பது வருஷம் கொடுத்து ஆபரேஷன் சிந்துரோட கோல்டன் ஜூப்ளியில் நீ அப்போ பேசிக்க யார் தப்பு யார் சரி பண்ணான்னு இப்போ நாங்க இதை பேசுறோம் அப்படின்னு எமர்ஜென்சி குறித்த ஒரு ஐம்பதாவது பொன் விழாவில் வந்து மோடி இந்த மாதம் இருபத்தைந்து அல்லது இருபத்தாறு தேதிகளில் நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்திற்கு மோடி அழைப்பு விடுக்க இருப்பதாக தகவல்கள் வருகின்றன எல்லாமே பாலிட்டிக்ஸ் தான் எனக்கு தெரிஞ்சு அதை நடத்துறது கூட ஒன்றும் இல்லை நடத்திட்டு போங்க ஆனால் அதே நேரத்தில் இதையும் நடத்துங்க எமர்ஜென்சியோட ஃபிஃப்டியுத் இயரை பார்லிமெண்ட்டு பேசுறது தான் ஏன்னா இந்திரா காந்தி அவ்வளோ அட்டுடையங்கள் பண்ணாங்க பல முறை காங்கிரஸ் மன்னிப்பு கேட்டிருக்குது ஓகே ஆனாலும் அதை மீறி நீங்கள் நடத்தணும் இல்லைங்களா நடத்துங்க ஆனால் ஐம்பது முன்னால் நடந்ததை பேசுறீங்களா இன்றைக்கு நடந்ததை பேசுங்க ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி ரெண்டு வியூ இருக்குது அங்கே நிறைய காம்ப்ரமைஸ் நடந்திருக்குது நம்முடைய லாசஸ் என்னென்னு நம்முடைய ராணுவ தளபதியை சிங்கப்பூரில் போய் பேசுகிறாரு எம்பிஸ் கூட்டத்தில் எம்பிஸுக்கு சொல்ல வேண்டியதை ப்ளூம்பர்க் டிவிக்கு சொல்கிறாரு எஸ் வி ஹவ் லாசஸ்ன்றாரு அப்போ நீங்கள் என்ன மதிக்கிறீங்க மக்களை எதிர்கட்சிகளை என்ன மதிக்கிறீங்க பத்தொம்பது சதவீத வாக்குகளை காங்கிரஸ் இருபத் மூணு இருபத்தி மூணு சதவீத வாக்குகள் காங்கிரஸுக்கு வந்திருக்கு பிஜேபி முப்பத்தாறு பர்சன்ட் ஓட்டு தான் அப்போ நீங்கள் என்ன மக்களை மதிக்கிறீங்க அதனால் இது முழுக்க முழுக்க ஜனநாயகத்தின் மீதான கொடும் தாக்குதல் தான் இருபத்தஞ்சி இருபத்தாறு தேதி ஜூன் மாதம் இந்த ஆண்டு எமர்ஜென்சி அவசர நிலை காலத்துக்கான சிறப்பு கூட்டம் நடக்கும்பொழுது இதை பேச அனுமதிக்காமல் இவங்க வெறும் இந்திரா காந்தியை பற்றியும் அவசர நிலை காலம் மிஸாவை பற்றியும் தான் பேசுவாங்க பட் எத்தனை நாளைக்கு இந்த இப்போ ஃபாரினுக்கு போயிட்டு வந்திருக்காங்க எம்பிஸ் எல்லாம் இவங்க என்னத்தை சாதிச்சாங்க என்ன வேலை நமக்கு கிடைச்ச லாபம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது பா இன்றைக்கும் யுஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் தீவிரவாதத்துக்கு எதிரான சிறப்பு குழு தலைவராக பாகிஸ்தான் வருது

அங்க போய் வந்து இந்தியா இந்த ஏழு குழுக்கள் கனிமொழி உள்ளிட்ட குழுக்கள் போச்சுல இந்த குழுக்கள் ஒன்னும் பெருசா சாதிக்கலன்றத பொதுவெளியில் இருக்க விஷயங்களை பார்த்தாலே பண்ணுங்க அது ஒண்ணு இல்ல இந்த குழுவோட அது ஒரு பக்கம் குழுவோட வெற்றியே வந்து கேள்விக்குரிய அனைக்குது ஒண்ணு பெருசா சாதிக்கலன்றதுதான் இன்டர்நேஷனல் ஒப்பீனியன் ஏங்க பொதுவெளியில இருக்க விஷயங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க யுஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல ஆப்கானிஸ்தான் சம்மந்தப்பட்ட தீவிரவாதம் குறித்த விவாதத்துக்கு துணைத் தலைவர் அந்த கமிட்டி லீடராக பாகிஸ்தானை தேர்ந்தெடுக்கிறாங்க தீவிரவாதம் பற்றிய விவாதத்துக்கு அந்த கமிட்டி சேர்மனாக பாகிஸ்தான் வருதுன்னா அது இந்திய வெளியுறவு கொள்கை இதெல்லாம் பஹல்காமுக்கு பிறகு நடக்குது ரெண்டாவது அமெரிக்கன் சீஃப் ஜெனரல் சொல்கிறாரு தீவிரவாதத்துக்கு எதிரான போராட்டத்தில் பாகிஸ்தான் எங்களுக்கு என்னைக்கும் உறுதுணையான நண்பர்ன்றார் என்றார் ச ஃபெண்டாஸ்டிக் ஃப்ரெண்டுன்றார் அப்போ இந்தியாவோட வெளியுறவு கொள்கை பஹல்காமுக்கு பின் ஆப்ரேஷன் சிந்தூரில் ஒரு நாடு கூட இந்தியாவை ஆதரிக்காத கா பின்புலத்தில் பார்க்கும்போது கனிமொழி உள்ளிட்டவர்கள் சசிதரூர் உள்ளிட்டவர்கள் வழிநடத்தி சென்ற அந்த ஏழு குழுக்கள் முப்பத்தைந்து நாடுகளுக்கு போயிருக்காங்க கிட்டத்தட்ட இந்த குழுக்கள் வந்து பெரியதாக எதுவும் சாதிக்கவில்லை மோடி அரசு மிகப்பெரிய அளவில் ராஜதந்திர ரீதியில் தோல்வியை சந்தித்தது சந்தித்து கொண்டிருக்கிறது பாகிஸ்தானுடனான விவகாரத்தில் என்பதுதான் கலை யதார்த்தமாக என்று இருக்கிறது அதற்கு சரியான உதாரணம் இந்த தூதுக்குழு பயணப்பட்ட பிறகு ஐக்கிய நாடுகள் மன்றத்தோட தீவிரவாதத்துக்கு எதிரான அந்த கமிட்டியோட தலைவராக பாகிஸ்தான் தேர்ந்தெடுக்கப்பட்டதும் ரெண்டாவது அமெரிக்காவோட தலைமை தளபதி தீவிரவாதத்துக்கு எதிரான போரில் பாகிஸ்தான் எங்களுக்கு என்றும் ஒரு உறுதுணையான உற்ற நம்பிக்கைக்குரியான நண்பனாக இருக்கிறான் என்று சொன்னதும் இவையெல்லாம் இந்தியா பஹல்காம் மற்றும் ஆப்ரேஷன் சிந்துவுக்கு பிறகு பிந்தைய காலகட்டத்தில் ராஜதந்திர ரீதியில் சர்வதேச நாடுகளின் நல்ல ஆதரவை பெறுவதில் தோல்வியடைந்திருக்கிறது என்பதைத்தான் காட்டுகிறது கடந்த காலத்தில் குறிப்பாக ஒன் டூ பீரியட்ல பொழுதெல்லாம் இந்த போ ஜுடிஷியரியில் இருக்கக்கூடியவங்க ரிட்டையர்மெண்ட்டுக்குப் பிறகான போஸ்டிங்ஸ் எடுப்பதை பாஜக மிக கடுமையாக விமர்சித்திருக்கிறது மறைந்த அருண்ஜேட்லி அவர்கள்லாம் ரொம்ப கடுமையாக ஃப்ளோர் ஆஃப் த ஹவுஸுக்குள்ளேயே பேசியிருக்காரு பட் ரீசெண்ட் ட்ரெண்டில் நம்ம பார்க்கும்பொழுது ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி வாரணிச்சர் ரிப்போர்ட் பண்ணாங்க லாஸ்ட் எயிட் இயர்ஸில் சுப்ரீம் கோர்ட்டில் இருந்து ரிட்டையர் ஆனவங்களுக்கு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஒன் வந்து போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பொசிஷன்ஸை கவர் மற்ற இடங்கள்ல கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு வந்து இருந்தாங்க பாஜக அந்த சமயத்துல எதிர்த்தது இப்போ கொடுக்கறத நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு அது ஒரு பெரிய டிபேட் தான் போஸ்ட் ரிடையர்மெண்ட்ல ஜட்ஜஸ் பொசிஷன்ஸ் எடுக்கலாமாங்கிறது ஆனா அது ஒரு பெரிய டிபேட்டா இருக்கும் பொழுது ஒரு ஜுடிஷரி மீதான அந்த இமேஜ் டார்னிஷ் ஆகலாம் அதனால வேண்டாம் அப்படிங்கிற அந்த ஒரு வாதத்தை எப்படி பார்க்கறீங்க ஆக்சுவலா அது வந்து ஒரு ஒரு சட்டமா வர முடியாது பட் எழுதப்படாத விதியா வரணும் ஏன்னா அருண்ஜேட்லியோட ஃபேமஸ் வேர்ட்ஸ் மன்மோகன் சிங் பீரியடில் ப்ரீ ரிட்டையர்மெண்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் ஃபார் போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் அருண்ஜேட்லியோட ஃபேமஸ் வேர்ட்ஸ் இன் பார்லிமெண்ட் ப்ரீ ரிட்டர்மெண்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் ப்ரீ ரிட்டையர்மெண்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் ஃபார் போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் ஓய்வு காலத்துக்கு பிந்தைய பலன்களுக்காக பணியில் இருக்கும்போது கொடுக்கப்படக்கூடிய தீர்ப்புகள் இதுதான் அவருடைய ஃபேமஸ் வேர்ட்ஸ்

ஃபார்ச்சுனெட்லி சஞ்சீவ் கண்ணாவும் ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணாவும் ஜஸ்டிஸ் கவாயும் அதை சொல்லியிருக்காங்க பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படி இந்த பர்ஸ்பெக்டிவ் பப்ளிக் பர்ஸ்பெக்டிவ் ரொம்ப முக்கியமானதுங்க ஏன்னா அவர் அருண் அருண்ஜேட்லியோட வேர்ட்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸான வேர்ட்ஸில் இப்போ ப்ரீ ரிட்டையர்மெண்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் ஃபார் போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் பியூட்டிஃபுல் சமரைசேஷன் அதை தானே அவங்க பண்ணாங்க இப்போ ஜட்மெண்ட் கொடுக்குறவங்கெல்லாம் அடுத்த நாளே பதவி நீ கொடுக்குறது எம்பி பதவி கொடுக்கறது கவர்னர் ஆக்கிறது மத்திய மந்திரி ஆக்கிறது அல்லது ஒரு கூலிங் பீரியட் இருந்துனால் பரவாயில்ல இப்போ ஜஸ்டிஸ் இதயத்துல்லா சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா இருந்துட்டு இதே தொழாக ஜஸ்டிஸ் இதே தொழாக எப்போ வைஸ் ப்ரெசிடண்ட் ஆகிறாருன்னா பத்து வருஷம் பொறுத்த ஆகிறாரு கூலிங் ஆஃப் பீரியட் இருந்தது டென் இயர்ஸ் பொறுத்த ஆகுறதுன்றது ஓகே நீ இன்னைக்கு ரிட்டையர் ஆகிட்டு நாளைக்கு போகிறேன்னா அது எப்படி உங்களுக்கு வந்து அது அன்அக்செப்டபிள் அது சார் விரிவான உரையாடல் அண்ட் பண்றதுக்கான வேலைகளை தொடர்ந்து செஞ்சு தொடர்ந்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஃபர்ஸ்ட் என்ஜிஎஸ்சில் ஆரம்பிச்சாங்க இப்போ வந்து சேகர் யாதவ் அண்ட் யஷ்வந்த் வர்மா கேஸ்ல வந்து அது நிற்கிது பிரேசன்னா பண்றாங்க ஓப்பனா மோடி கவர்மெண்ட்டோட ஒரு சாலியன்ட் ஃபீச்சர் என்னன்னா எல்லா தவறுகளையும் வெளிப்படையா ஓப்பனா வெளிச்சுதான் சர்வாதிகாரத்தோட முத்திர வந்து அவங்களோட நடவடிக்கைகளில் அப்பட்டமா தெரியுது எதையுமே ஒளிவு மறைவு கிடையாது அன்பார்ச்சுனேட்லி அதில் வைஸ் பிரசிடென்டா இருக்க அவரும் உடந்தையா இருக்காது வெங்கையா நாயுடு மாதிரி இருக்கும்போது அவங்க கொஞ்சம் கண்ணியத்தை காப்பாற்று லாயர்ஸ் சுப்ரீம் அவங்களே இப்படி பண்றாங்கன்றது இது வந்து காலத்தின் கோலம் தான் இது வந்து ஒரு விரிவான ஒரு இடம் நேரத்துக்கு வருது மிக நன்றி சார்